என் மகளே, என் மகனே, உங்களுடைய விருப்பம் வெகுநாளாக நிறைவேறாமல் இருக்கிறது என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே எனக்கு நன்மை நடக்கும் என்று நினைத்து எதிர்பார்த்து நடக்கவில்லையே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம்பையால் இருக்கும் என்று இருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நெடுங்காலமாய் காத்திருந்து நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு வரும் பொழுது உங்களுக்கு அது ஜீவ விருட்சம் போல இருக்கும். அதுபோல என் மகளே, என் மகளே, நீங்கள் நெடுங்காலமாய் எதற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள். அது ஒரு வீடு கட்டுவதாக இருக்கலாம், ஒரு குழந்தை தேவையாக இருக்கலாம், ஒரு நன்மை தேவையாக இருக்கலாம். அப்படி ஏதோ ஒரு தேவைக்காக நெடுங்காலமாய் ஜெபம் செய்து ஜெபம் செய்து காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் நீங்கள் விரும்பியதை இன்றே அருளப் போகிறேன். நீங்கள் நெடுங்காலமாக காத்திருந்து கர்த்தராகிய என்னிடத்திலே ஜெபித்ததை கர்த்தராகிய நான் கண்டேன். உங்களுடைய ஜெபத்திற்கு செவி கொடுத்து நீங்கள் விரும்பின காரியத்தினை இன்றே நிறைவேற்றித் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் விரும்பியது வந்ததும் உங்களுக்கு அருளிய கர்த்தரை நோக்கி நீங்கள் துதிக்க வேண்டும், கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பூமியிலே வாழும் பொழுது உங்களுக்கு தீமை செய்யக்கூடியவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்திலே, நீங்கள் படிக்கக்கூடிய இடத்திலே, நீங்கள் ஊழியம் செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலே என கிறிஸ்தவ பிள்ளைகளாக வாழக்கூடிய நீங்கள் வசிக்கக்கூடிய இடங்களிலே உங்களை சுற்றி உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய நபர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அப்படி தீமையினால் பாதிக்கப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ரோமர் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று எழுதியிருக்கபடியாக கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய என் மகளே, என் மகனே, உங்களுக்கு தீமை செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். என் மகளே, என் மகனே, உங்களுக்கு தீமை வரும். ஆனால் நீங்கள் திரும்பவும் மற்றவர்களுக்கு தீமை செய்வேன் என்று சொல்லாமல் இருங்கள். பழிக்கு பழி வாங்கும் எண்ணமில்லாமல் நீங்கள் நன்மை செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய நன்மையினால் அந்த தீமையை வெல்லுங்கள் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். உங்களுக்கு விரோதமாக எழும்பக்கூடிய சத்துருக்கள் உங்களுக்கு தீமையினை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் நன்மைகளை செய்து அந்த நன்மையினாலே நீங்கள் அந்த தீமையை வெல்வீர்கள் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொன்னபடியாக இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தின்படி உங்களுக்கு தீமை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு நீங்கள் நன்மையை செய்யுங்கள். நன்மையினாலே நீங்கள் தீமையை ஜெயிக்க முடியும். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுத்து நீதிமான்களாக வாழும் பொழுது நீங்கள் விரும்பின காரியம் உங்களுக்கு நிகழும். மேலும் உங்களுக்கு விரோதமாக எழும்புகின்ற சத்துருக்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய தீமைகளை நீங்கள் நன்மையினாலே வெல்ல முடியும் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு கர்த்தராகிய என்னை நம்பி உங்களை என்னிடத்திலே ஒப்புக் கொடுத்து வாழுங்கள். வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய் என்று எழுதியிருக்கபடியாக கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் பெருகுவீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெருகுவீர்கள் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் வலது புறத்திலும் இடது கைப்புறத்திலும் பெருகுவீர்கள் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, இன்று உங்களுக்கு எந்த காரியத்திலே பெருக்கம் வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்திலேயே இன்றே நீங்கள் பெருகுவீர்கள் என்று உங்களுக்கு கர்த்தராகிய நான் வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து என்னை நோக்கி, கர்த்தாவே, இன்று என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய என்னுடைய சூழ்நிலைகளை மாற்றி என்னை மேன்மைப்படுத்துவதற்காக, என்னை உயர்த்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இடது புறத்திலும் வலது புறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய் என்று எழுதியிருக்க படியாக இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தினை நான் விசுவாசிக்கிறேன். தேவனே, இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தின்படி என்னை பெருக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று எழுதியிருக்கபடியாக கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களுடைய உள்ளத்திலே உங்களுடைய சூழ்நிலைகளை குறித்து பலவிதமான போராட்டங்கள், நிந்தைகள், கலக்கம், வேதனை, பயம் போன்றவைகள் காணப்படுகிறது அல்லவா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், உங்களுடைய இருதயம் ஸ்திரமானதாக இருக்க வேண்டும். நீங்கள் அப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய உள்ளத்திலே திடமானதாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தராகிய நான் எனக்காக காத்திருப்பவர்களை அவர்களுடைய உள்ளத்தினை ஸ்திரப்படுத்தி அவர்களை பலப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளை கண்டு கலங்காமல், வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நீங்கள் கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் நிறைவானதாக கிடைக்கும் என்று வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை குறித்து என்னிடத்திலே ஜெபத்தினிலே துதியுங்கள். அப்பொழுது கர்த்தாவே, எனக்கு இந்த சூழ்நிலைகளை கண்டு பயமாக இருக்கிறது. கர்த்தாவே, எனக்கு இந்த சூழ்நிலையில் இருந்து விடுதலையை தாரும். கர்த்தாவே, என்னுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய பயம், கலக்கம், வேதனை, துக்கம் இவைகளில் இருந்து எனக்கு ஒரு விடுதலையை தரும்படியாக உம்மை நோக்கி ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே, எனக்கு உதவி செய்யுங்கள் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே துதியுங்கள். அப்பொழுது உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன். நீங்கள் கர்த்தராகிய எனக்கு காத்திருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை உங்களிடத்தில் இருந்து ஒருவராலும் எடுத்துப் போட முடியாது என்று சொல்லுகிறேன். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே திடமானதாயிருந்து கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுத்து வாழும் பொழுது உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வீர்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய எனக்கு காத்திருக்க காத்திருக்க என்னுடைய கிருபை, என்னுடைய பெலன் உங்களை சூழ்ந்து கொள்ளும். நீங்கள் எனக்காக காத்திருந்து என்னிடத்திலே ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். எரேமியா 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்கள் மீது மிகுந்த அன்பாயிருக்கிறேன்.
கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களின் மீது எனக்கு இருக்கக்கூடிய அன்பானது உங்களை இந்த பூமியில் சிருஷ்டிக்கும் முன்பாகவே கர்த்தராகிய எனக்கு இருக்கிறது. என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னை வெறுத்தாலும் நான் உங்களை நேசிக்கிறேன், உங்கள் மீது அன்பு செலுத்துகிறேன். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் உங்களை நேசிப்பதினால் தானே உங்களை இந்த பூமியில் படைத்து இருக்கிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தருடைய அனாதி சிநேகத்தினை பெற்றிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்துப் பாருங்கள்.